ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த ஹலத்தா பற்றி சொல்ல சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் வந்து இன்றைக்கி வியாழக்கிழமை அப்படின்றதுனால நான் வந்து பூஜை நாட்கள்லையும் வியாழக்கிழமையும் எப்பவுமே யூஸ் பண்ணுவேன். இது வந்து புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கேன். எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இது பேக்கெட் வந்து இந்த மாதிரி இருக்கும். இதுக்குள்ளே இப்படி தான் இருக்கும். பிளாஸ்டிக் பேக்கெட்டும் இருக்குது. இதில் வந்து க கண்ணாடி பாட்டிலுமே இருக்குது. கண்ணாடி பாட்டில் வந்து பழைய பாட்டிலை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே போட்டு விற்பாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி இப்போல்லாம் கொடுக்குறாங்க. கண்ணாடி பாட்டில் வந்து அது வாங்கும் போதே நமக்கு தெரியும் வெயிட்டாக இருக்கும். இது வந்து ஜஸ்ட் லைட்டாக தான் இருக்கும். இதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். கண்ணாடி பாட்டிலில் வரதும் வந்து சேம் தான், ரெண்டுமே ஒன்று. ஆனால் நமக்கு என்னென்னா இதில் இருக்க கம்பெனி தான் வாங்கணும்னு கிடையாது. நம்ம எங்கே வேணால் வாங்கலாம். ஆனால் அந்த கடையில் வந்து ரொம்ப மூவிங், அதாவது நிறைய அந்த கடைக்கு ஆளுங்க வராங்களான்னு நம்ம பார்த்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த கடையில் ஆளுங்க ஜாஸ்தியாக வரலைன்னா அவங்க ரொம்ப நாள் ஸ்டாக் அப்படியே வச்சுருப்பாங்க. ஒரு கடையில் நிறைய பேர் வந்து வாங்குறாங்க ட்ரெடிஷ்னல் ஐட்டம், இந்த மாதிரி பொருட்கள், ஸ்டேஷ்னரி ஐட்டம் அப்படின்னா அந்த கடையில் போய் வாங்குனீங்கன்னா அந்த ஸ்டாக் வந்து மூவ் ஆகிட்டே இருக்கும். அப்போ நமக்கு நல்ல பொருளாக இருக்கும். இல்லைன்னா இது ரொம்ப பழசானா என்ன ஆகும்னா பானிச்சடி ஜிகோ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா தண்ணி விட்டுடும். தண்ணி விட்டுடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து அது ஒட்டாது சரியா. இது வந்து ஏற்கனவே ஹலத்தானா ஒரு நாள் தான் ஒட்டும். அதுலேயே வந்து பானி விட்டுருச்சுன்னா ஒரு தடவை கழுவுனோடனே காணாமல் போயிடும். அதனால் வந்து நல்ல மூவிங் இருக்கிற கடையில் வாங்கணும். பிராண்டெல்லாம் நான் சொல்லவே இல்லை. இது வந்து ரக்தா ஜாபா அப்படின்னு போட்டிருக்கு சொனாலின்னு. ஆனால் இந்த பிராண்டடாக நான் சொல்லலை, எது வேணால் யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஹஸ்பண்ட் நானும் லவ் பண்ணுற டைமில் பிங்க் கலரில் வரும். அந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து இப்போல்லாம் கிடைக்கவே மாட்டேங்குது ஒடிசாவில். நானும் நிறைய இடத்துல கேட்டு பார்த்தேன். ஆனால் கண்டிப்பாக கிடைச்சதுன்னா வாங்கலாம் பார்க்குறேன். பிங்க் கலர் வந்து இப்போ கிடைக்க மாட்டேங்குது. இப்போல்லாம் ரெட் கலர் தான் கிடைக்குது. இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. வீட்டுக்கு வந்து யாராச்சும் பெரியவங்க வராங்க, இல்லைனா வந்து வீட்டுக்கு பெரியவங்க வந்தாலோ, ஒரு பெரிய ஃபங்க்ஷன்னாலோ, ஊருக்குள்ளே வந்து பூஜை அப்படின்றதுனாலோ, அந்த மாதிரி நாட்கள் எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஹலத்தை வந்து காலில் போடுவாங்க. இதை அப்ளை பண்ணும்போது கால் ஈரமாக இருக்கக்கூடாது. ஈரமாக இருந்ததுன்னா இப்படி அப்ளை பண்ணும்போது அது வந்து நமக்கு தெரியும். அப்படியே வந்து உடனே வந்து கையோட ஒட்டிக்கிட்டு வர மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு நான் சொல்லி காமிக்கிறேன் பாருங்கள். நிறைய டிசைன் போடலாம், விருப்பப்படி நிறைய பேர் போடுவாங்க. நான் வந்து சிம்பிளாக போடுறேன். ஃபஸ்ட்டு குலுக்கிட்டு யூஸ் பண்ணணும். இப்படி குலுக்கிட்டு கையில் வந்து ஒட்டும் கண்டிப்பாக. அது பாருங்க, பிடிக்கும் போது அப்படி கையில் ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் அன்றைக்கி ஃபுல்லாக வந்து ரெண்டு மூணு தடவை கை கழுவுற வரைக்கும் அது வந்து அப்படியே தான் இருக்கும். ஏதாவது பொருட்களில் கையை வச்சோம்னா அரிசி சாதத்துலலாம் ரெண்டாயிடும். இந்த மாதிரி ஊற்றிக்கிட்டு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மட்டும் ஊற்றுங்க. அதுக்கப்புறம் இதை டைட்டாக மூடி வச்சுக்கணும். இப்போ மீதி ஆயிடுச்சு, இப்போ நான் அப்ளை பண்ணிவிட்டு மீதி ஆயிடுச்சுன்னா அதை வந்து அதில் ஊற்றக்கூடாது. மறுபடியும் ஊற்றுனா பானி சாடிஜிவோம், அதாவது வேஸ்ட் ஆகிடும். இதை வந்து அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு மறுபடியும் ஒரு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காஞ்சிக்கிட்டே இருக்கும். காஞ்சி ஃபுல்லாக வந்து அடியில் ஒட்டுற வரைக்கும் நம்ம வந்து ஒரு நாளில் வந்து அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி காலி பண்ணிடலாம். வீட்டுக்கு வந்து பெரியவங்க வராங்க, ஒரு ஃபங்க்ஷன் நாள், பூஜை நாள் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணலாம். பாருங்கள், நான் வந்து இப்போ அப்ளை பண்ணி காமிக்கிறேன். சில இந்த மாதிரி பழைய ப்ரஷ்ஷு இல்லைன்னா நம்ம வந்து பெயிண்டிங் ப்ரஷ்ஷு அதெல்லாம் கூட யூஸ் பண்ணலாம். ஒடிஷாவில் வந்து லெஃப்ட் காலில் தான் ஃபஸ்ட்டு வந்து வைப்பாங்க. ஒடிஷாவில் வந்து இப்போ கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு புதுசாக வந்தாலுமே முதல்ல வந்து நம்ம வலது கால்னு சொல்லுவோம் இல்லையா, ஒடிஷாவில் வந்து இடது கால் வச்சு தான் வர சொல்லுவாங்க. அதனால் இங்கே வந்து லக்ஷ்மிக்கு வந்து லெஃப்ட்டு கால் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து ஃபஸ்ட்டு எல்லோரும் இங்கே வந்து இந்த மாதிரி லெஃப்ட் காலில் தான் அப்ளை பண்ணுவாங்க. அப்ளை பண்ணும்போது இந்த மாதிரி கீழே இருந்து நமக்கு அந்த பாதம் தெரியாத அளவுக்கு வந்து வைக்கணும். இப்படி கால் வச்சா கால் பாதம் வந்து நமக்கு தெரியக்கூடாது. அப்படி வந்து அப்ளை பண்ணுவாங்க. நான் வந்து அப்ளை பண்ணிவிட்டு காமிக்கிறேன். கொஞ்சம் வீட்டில் பெரியவங்களுக்கு ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணணும், அதுக்கப்புறமா சின்னவங்கெல்லாம் அப்ளை பண்ணிப்பாங்க. நான் வந்து அந்த பக்கம் வீட்டில் இருக்கும்போது எங்கள் மாமியாருக்கு, எங்கள் ஓரக்குத்திக்கு எல்லாருக்கும் வந்து ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுவேன். வீட்டுக்கு யாராச்சும் வராங்கன்னா அவங்களுக்கெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் அப்ளை பண்ணிப்பேன். அதே மாதிரி பெரியவங்க வந்து நம்ம சின்னவங்களுக்கு அப்ளை பண்ண மாட்டாங்க, பெரியவங்களுக்கு சின்னவங்க அப்ளை பண்ணுவாங்க. ஒருவேளை சொந்தக்காரங்க வராங்க அப்படின்னா அவங்க நம்மளை விட சின்னவங்களாக இருக்காங்கன்னா அவங்களே போட்டுப்பாங்க. அப்படியும் ஒரு சிலர் வந்து பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு ஒரு சிலர் வந்து அப்ளை பண்ணியும் விடுறாங்க. இந்த மாதிரி இருக்கும். இப்படி கால் வச்சா நமக்கு வந்து இந்த பகுதியெல்லாம் இப்படி சுத்தமாக வந்து தெரியக்கூடாது, அடியில் இப்படி இருக்கணும். இந்த அளவுக்கு வந்து வச்சுப்பாங்க. இப்படி தான் வந்து ஹலத்தை அப்ளை பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி விரல் சந்தில் வந்து அப்ளை பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து இங்கே மட்டுமே வந்து வைப்பாங்க, நகத்துக்கு மட்டும். ஒடிஷாவில் வந்து ஹலத்தா போடுறாங்கன்னா பெங்காலியில் கூட ரொம்ப வந்து ஃபேமஸுங்க ஹலத்தா போடுறது. நிறைய ஊரில் போடுவாங்க.
ஹலத்தா வந்து ஒரு நல்ல விசேஷங்களில் நிறைய இடத்துல வந்து அப்ளை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம ஹலத்தா அப்ளை பண்ணுற போது கண்டிப்பாக வந்து இது மறுபடியும் எடுத்து அந்த பாட்டிலில் ஊற்றி வைக்கக்கூடாது. அப்படி வச்சோம்னா அது ஃபுல்லாகவே அதே மாதிரி ஆகிடும். மறுபடியும் அப்ளை பண்ணும்போது நமக்கு வந்து அது சீக்கிரமாக வந்து ஒரு தடவை கழுவுனாலே போகிற மாதிரி ஆகிடும். இதுவுமே வந்து வீட்டு பக்கத்தில் இருக்க கடையில் தாங்க வாங்கியிருக்கேன். நான் வெளியில் போகிறது இல்லை இல்லையா, அதனால் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வர டைமில் நாங்கள் கடைக்கு போகும்போது பஜார்லேருந்து வாங்கிட்டு வருவோம். அது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் வெளியில் போக மாட்டேன் இல்லையா கிராமத்தில், அதனால் வந்து பசங்கக்கிட்ட வாங்கிட்டு வர சொன்னேன். சின்னவன் வாங்கிட்டு வந்திருக்கான். அந்த கடையில் அந்தளவுக்கு மூவிங் கிடையாது. பார்க்கலாம், இது அப்ளை பண்ண அப்புறமா தெரியும். நான் வந்து பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி ரொம்ப நேரம் ஒட்டி இருந்துச்சா இல்லை சீக்கிரமாக வந்து ரெண்டு தடவை கழுவுனோடனே போயிடுச்சான்னு சொல்லி. இப்படி வந்து விரலுக்குள்ளெல்லாம் ஃபுல்லாக போடுவாங்க. இப்படி கரெக்டாக போடுறது வந்து தெரிஞ்சவங்க இந்த மாதிரி நமக்கு விரல் அந்த மாதிரி தெரியாமல் இருக்குதான்னு பார்த்துட்டு இப்படி வந்து எல்லா பக்கமும் போட்டுப்பாங்க. இப்படி கரெக்டாக ஒரு சிலர் ஒரு ஒரு மாடலில் போடுவாங்க. ஹலத்தா டிசைன் போடுறதே நான் நிறைய யூடியூப்பில் வந்து பார்த்துருக்கேன். ஒரு சில சேனலில் வெறும் ஹலத்தா டிசைன்ஸே வந்து போட்டு காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க எப்பவுமே. அவ்வளோ நிறைய டிசைன்ஸ்லாம் போடுவாங்கங்க ஒரு சிலர். நம்ம ப்ரெஷ்ஷை வச்சு பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். அதாவது இந்த பெயிண்டிங் ப்ரஷ் இருக்கு இல்லையா, அதை வச்சு இந்த மாதிரி ப்ரெஷ்ஷில் பண்ணுறது கொஞ்சம் வந்து அந்தளவுக்கு டிசைன்ஸ்லாம் சரியாக வராது. இப்போ இந்த புடவையிலேயே கை வச்சா அப்படியே ஒட்டிக்கும். அதனால தான் நான் வந்து ப்ரெஷ்ஷில் போட்டிருக்கேன். நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, என் கையில் வந்து விரல் இந்த ரெட் கலரில் இருக்கும். அதிலலாம் நான் கையில் தான் மோஸ்ட்லி எப்போவுமே அப்ளை பண்ணுவேன். இன்றைக்கி வந்து சரி வீடியோ காமிக்கிறதுக்காக நான் வந்து இப்படி பண்ணலான்னு சொல்லி காட்டுறேன். அதோட பட்ஸ்லேயுமே கூட நான் யூஸ் பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்கு எந்த பக்கமும் வந்து தெரியாது. ஃபுல்லாக காலில் அலத்தா போட்ட மாதிரி அப்படி இருக்குது. இப்போ இந்த பக்கம் லைட்டாக அப்படி எடுத்து இந்த இடத்துல வந்து இப்படி வைக்கணும். இது வந்து உடனே வந்து நம்ம துணியை வந்து அது மேலே ஒட்ட விட்டுறக்கூடாது. கொஞ்சம் காயணும், அது வரைக்கும் நம்ம உட்காரணும். அதுக்கப்புறம் உடனே வந்து தண்ணியில் கழுவவும் கூடாது. லைட்டாக தண்ணி பட்டாலுமே இது என்ன ஆகும்னா அப்படியே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாக ஆக ஆரம்பிச்சிரும். அப்படியே வந்து ஒழுகி ஊ ஊற்றுற மாதிரி ஆகிடும். அதோட வந்து நம்ம துணி பட்டாலுமே அந்த இடம் வந்து இழுத்துக்கிட்டுன்னா நமக்கு பூசிக்கின மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம இது எப்படி ஒரு மெஹந்தி போட்டால் எப்படி கையில் லைட்டாக பட்டுச்சுன்னா அந்த பக்கம் இழுத்து பூசின மாதிரி ஆகிடும், அந்த மாதிரி தான். அதனால் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரத்துக்கு கொஞ்சம் காய விடணும். நல்லா காஞ்ச அப்புறமா நம்ம எந்திரிச்சு வேறு வேலையெல்லாம் பார்த்துக்கலாம். இப்படி தான் வந்து ஒடிசாவில் ஹலத்தா போடுவாங்க. ஒடிசா, கல்கட்டா இந்த மாதிரி இடத்துலலாம் ரொம்ப அதிகமாக ஹலத்தா யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு விரத நாட்களில், பூஜை நாட்களில், நல்ல நாளில் வந்து எப்போவுமே அப்ளை பண்ணுவாங்க. வீட்டுக்கு சொந்தக்காரர் வந்தால் அவங்களுக்கும் அப்ளை பண்ணுறது. அப்புறம் வீட்டுக்கு வந்து இப்போ நாத்தனார் பசங்கள்லாம் வந்து என்னை விட அவங்க சின்ன பசங்களாக இருந்தாலுமே அவங்களுக்கும் வந்து அப்ளை பண்ணி விடணும். ஏன்னா இங்கே வந்து நாத்தனாரோட பசங்களை வந்து ரொம்ப அதிகமாக வந்து பார்ப்பாங்க. இங்கே அந்த மாதிரி ஒரு இது இருக்குது. நாத்தனார் அது வனஜா வனஜி அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து மரியாதை கொடுக்க வேண்டியிருக்கும். காலெல்லாம் நடக்கும்போது தெரியாமல் லைட்டாக பட்டுட்டா கூட ஒரு மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு பெரிய கதையே இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக சொல்கிறேன், அப்லோட் பண்ணுறேன் அதுக்கான வீடியோவும். கல்ச்சுரலாக ஒடிஷாவில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறோம். பண்ணும்போது இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து ஒட்டியிருக்கு இல்லையா, இது வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி நம்ம கழுவும் போது, வீடு கழுவும் போது அது ஈஸியாக போயிடும். அது மேலே நடந்தாலே கொஞ்சம் போயிடும், அவ்வளோவோ ரொம்பலாம் நிற்காது. அதனால் நான் அப்படியே போட்டிருக்கேன். ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கோணி மாதிரி ஏதாவது வச்சுட்டு அதை போட்டுட்டு அது மேலே வச்சு அப்ளை பண்ணுவாங்க. ஒரு சிலர் இப்படியே போடுவாங்க. ஏன்னா அது மேலே கொஞ்சம் நடந்து போயிட்டு வந்துட்டு இருந்தால் லைட்டாக தண்ணி பட்டாலே அது போயிடும். அதனால்
அலத்தா எப்படி போடுறதுன்னு இந்த வீடியோவில் பார்த்துருக்கீங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.